வணக்கம். வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படும் அதிசய பெருமாள் கோவில். நமக்கு தெரிஞ்ச கோவில் தான், ஆனால் தெரியாத அதிசயங்கள் பல இருக்கும். நம்ம அடிக்கடி போயிட்டு வர கோவிலில் கூட இந்த ஒரு வேண்டுதல் செஞ்சால் நம்மளுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு கண்டிப்பாக யாருக்கும் முழுசாக தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி ஒரு கோவிலை பற்றிய தகவல் தான் இன்றைக்கி. தெரிந்த கோவில் தெரியாத அதிசயம். நம் நாட்டில் எல்லாரும் பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், தேன் அபிஷேகம், நாட்டு சர்க்கரை அபிஷேகம், அந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் நம்ம பார்த்துருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமான மற்றும் தெரிந்த கோவிலில் செய்யக்கூடிய தெரியாத அதிசயமான வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படும் அதிசய பெருமாள் கோவில். நம்ம இந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிருப்போம். இது ரொம்பவே பிரபலமான கோயிலும் கூட. ஆனால் இதை பற்றி நம்மளுக்கு இதுவரைக்கும் தெரிஞ்சிருக்காது. தெரிந்தவர்களுக்கு இருக்கட்டும், தெரியாதவர்களுக்கான தகவல் தான் இது. நாட்டில் உள்ள கோவில்களில் ஒவ்வொன்றிலும் ஒரு தனி சிறப்பும் அதிசயங்களும் இருக்கும். அதே சிறப்பு கொண்ட கோவில் தான் இதுவும். அதே சிறப்பு கொண்ட பெருமாளின் ரகசியத்தை இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச கோவில்களில் நமக்கே தெரியாத அதிசயங்கள் பல காணப்படும். அப்படித்தான் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் அதிசயங்கள் நடைபெறுகிறது. புகழ்பெற்ற பெருமாள் கோவில்களில் ஒன்றான 108 திவ்ய தேசங்களில் முதன்மையான ஆலயமாக இது போற்றப்படும் திருச்சியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் பல்வேறு சிறப்புகள் உள்ளன. அந்த சிறப்புகளில் ஒன்றை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வைணவத்தை போற்றி வளர்த்தவர்களில் 12 ஆழ்வார்கள் முக்கியமானவர்கள். அந்த ஆழ்வார்களில் 11 ஆழ்வார்கள் மங்களசாசனம் செய்யப்பட்ட ஒரே திருத்தலம் இதுவாகும். இந்த ஸ்ரீரங்கநாதர் கோவிலில் மட்டுமே 11 ஆழ்வார்களால் மங்களசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம். இந்த ஆலயத்தில் ஆசியாவிலேயே மிக உயரமான கோபுரம் உள்ளது. ஆசியாவிலேயே மிக உயரமான கோபுரம் இந்த ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் கோவிலில் மட்டுமே உள்ளது. இதன் உயரம் 236 அடி ஆகும். இதன் ராஜகோபுரம் 13 நிலைகளுடன் 13 கலசங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் மிகவும் சிறப்பான ஒன்று என்னவென்றால், இந்த ஆலயத்தில் பள்ளி கொண்டுள்ள ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு அமாவாசை, ஏகாதசி, மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் வெந்நீரால் அபிஷேகம் செய்வார்கள். வேறு எந்த கோவில்களும் இதுபோல் செய்வதில்லை. வேறு எந்த கோவில்களிலும் உள்ள பெருமாளுக்கும் இதுபோல் அபிஷேகம் செய்வதில்லை. ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் மட்டுமே அமாவாசை, ஏகாதசி, மாதப்பிறப்பு நாட்களில் அங்குள்ள பெருமாளுக்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இதுவே இந்த கோயிலின் மிக சிறப்பான ஒன்றாகும்.